ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கொடுத்தீங்கன்னா எல்லாருமே பார்ப்பாங்கல்ல. அந்த தைரியத்தை விட்டு அந்த தைரியத்தமாக நீங்கள் பண்ணுங்களா, அந்த முடிவை எடுங்க பார்ப்போம். அந்த தைரியத்தை நீங்கள் முடிவை எடுத்து அந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. நான் ஒத்துக்கிறேன் சார், நீங்கள் தில்லான ஆம்பளைன்னு. அதாவது எப்பவுமே சொல்லுவேன், எங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பீஸ் அப்படின்றீங்கல்ல, உங்கள் நண்பா நம்பீஸ்க்கு ஒரு ட்ரீட் வச்சு தான் நினச்சிக்கோங்க. டிக்கெட்டை ஃப்ரீ பண்ணி விடுங்க. இன்னொன்று, உங்கள் விர்ச்சுவல் வாரியர்ஸ், நீங்கள் மேடையிலே சொன்னீங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொன்னீங்க. அவங்களுக்கு ஒரு அறிவு திருவிழா வேண்டாம், அறிவு ஒரு லெசன் எடுக்கலாமே. ஒரு பேசிக்காக ஒரு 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 மீடியாவில் எப்படி பேசணும், ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு கமெண்ட்ஸ் எப்படி போடணும் அப்படின்றத வந்து ஜஸ்ட்டு ஒரு ஒரு லெசன், இப்படி தான் நடந்துக்கோங்கப்பா, இப்படி பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் யாரை வேணால் விமர்சனம் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து யாரை வேணால் விமர்சனம் பண்ணலாம், இந்தியாவிலேருந்து இல்லை உலகத்தில் இருக்கிற எந்த தலைவரை வேணால் விமர்சனம் பண்ணலாம். பட் ஆனால் அது வந்து கரெக்டான விமர்சனமாக இருக்கணும், நியாயமான விமர்சனமாக இருக்கணும்.